RISHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சாத்தூர். சாத்தூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருக்கன்குடி மாரியம்மன் கோவில், உலக புகழ்பெற்ற கோவில். நிறைய பக்தர்கள் பாத யாத்திரைலாம் நிறையா செல்வாங்க. நிறைய வேண்டுதல் வச்சுக்கிட்டு போகிறாங்க வர்றாங்க. நிறையா பஸ் வசதிகளுமே நிறைய அங்கே இருக்குது. பழனி முருகனுக்கு எப்படி பாத யாத்திரையாக செல்வாங்களோ அதே மாதிரி இந்த கோயிலுக்கும் பெண்கள் அளவுக்கு அதிகமாக பாத யாத்திரையாக செல்கிறாங்க. ஆடி மாதம் ஃபுல்லாகவே பாத யாத்திரையாக தான் நடக்கிறாங்க. சாத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அவசியம் அந்த கோயிலை போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கோயில்களில் சில சில குறையெல்லாம் இருந்துச்சு. நான் நிறையா கோயிலெலாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். அந்த கோயிலேருந்து வீடியோ எடுத்து வரும்போது தான் கொஞ்சம் மனசு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கேயுமே சுகாதாரம்ன்றதே அந்த கோயில் சுற்றி எங்கேயுமே இல்லை. ஈ மொச்சிக்கிட்டு இருக்குது. சாக்கடை வசதி ரொம்ப மோசமாக இருக்குது. பாத்ரூம் வசதியுமே ரொம்ப மோசமாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் கழிவுகள் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு. கோயில் நிர்வாகத்தை நாங்கள் கேட்கும்போது இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள இதை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. செஞ்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான். மக்கள் எந்த அளவுக்கு வராங்களோ அந்த இதுக்கு தப்பில் வசதிகள் செஞ்சு கொடுத்தா தான் மக்கள் சந்தோஷமாக வந்துட்டு போவாங்க. கஷ்டத்துக்காக தான் கோயிலுக்கு வராங்க. அந்த கஷ்டத்துலேயும் மேற்கொண்டு க கோயிலை சுற்றியும் கஷ்டங்கள் நிறையா இருக்குது. நிர்வாகத்தில் சொல்லியிருக்கோம். நிர்வாகமும் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்புவோம். இறை நம்பிக்கையை விட கைவிட வேண்டாம். அவசியம் அந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலியமாக கிடைக்கும். கோயில் ஸ்தலங்கள், சுற்றுலா தலங்கள், ராசி சம்பந்தமாக, அதிர்ஷ்ட சம்பந்தமாக நிறையா நம்ம சேனல் மூலிமா அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்குது. அவசியம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்மளுக்கு கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனல் மூலிமா நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யவும் தயாராகிட்டு இருக்கோம். உதவி பெறுபவர்கள், உதவி செய்ய விரும்புபவர்கள் அனைவருமே நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு பாலம் அந்த சேனல் இருக்கும் உங்களுக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்மளுக்கு கிடையாது. நம்ம சேனல் இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. தங்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்படுது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நிறைய பல ப பயனுள்ள தகவல்கள்லாம் நம்ம சேனல் மூலிமா கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்மளுக்கு கிடையாது. கோயிலை சுற்றி சுகாதாரங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
சாக்கடைகள், பாலித்தீன் பைகள் கடையை சுற்றி இருந்துச்சு. கோயில் பக்கத்துலேயும் நிறையா ஆக்கிரமிப்புகள்லாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி க நம்ம கோயில் நிர்வாகம் கொடுத்துச்சுன்னா மக்கள் இன்னும் வந்துட்டு போகிறதுக்கு நிறையா வசதிகள் இருக்கும். கோயில்கள் நிறையா குறைபாடுகள் இருக்க தான் செஞ்சிச்சு. குறை சொல்லணுன்றக்காக நம்ம அதை சொல்லலை. இந்த குறையெல்லாம் அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்கன்றக்காக தான் நம்ம அதை சொல்கிறோமே தவிர யாருமே குறை சொல்லணுன்ற எண்ணம் நம்மளுக்கு கிடையாது. பல லட்சங்கள் மக்கள் வந்துட்டு போகிற இடம். அதுக்காக தான் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக தான் அதை வைக்கிறோம். தயவுசெய்து மக்களுக்கு இந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுங்க கோயில் நிர்வாகத்து மூலியமாக. கோயிலுடைய பணிகள்லாம் இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவோம்னு நிர்வாகம் சொல்லியிருக்காங்க நம்மகிட்ட. அதனால் அவசியம் போய் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. கோயில் திருப்பணிகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுதான் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில். அவசியம் போய் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அவங்களுடைய ஆசி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கணும். எங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல் மூலியமாக கிடைக்கும். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். சேனல் உருவாக்கப்பட்டதே நிறையா பேத்துக்கு உதவி செய்யன்றக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்குது. நம்ம சேனல் நிறையா பேத்துக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்க ரெடி ஆகிட்டு இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலுக்கும் ஆதரவு தாருங்கள். கோயிலோடைய சுற்றி வளாகத்தெல்லாம் எடுத்திருக்கோம். நிறைய எடுக்கும். இன்னும் நிறையா கோயில்கள்லாம் எடுப்போம். நிறையா சுற்றுலாத்தலங்கள்லாம் எடுப்போம். நிறைய பயனுள்ள தகவல்கள்லாம் நிறைய நிறைய நிகழ்ச்சிகள்லாம் இன்னும் தர்றதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி. பார்வையாளர் உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. கண்டிப்பாக கோயிலை போய் சாமி கும்பிட்டு வந்து குறைகளை சொல்லிட்டு வாங்க. உங்கள் குறைகள் தீரும் நம்பிக்கை.
இந்த கோயிலெலாம் இத்தனை கிலோமீட்டரில் இத்தனை தூரத்தில் இந்த ஊரில் இருக்குன்னு சொல்கிறது தான் நம்மளுடைய வேலையை. அதை நாங்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு நம்பிக்கை இருக்கோம். இதுதான் பொங்கல் வைக்கிற இடம். மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். RISHI TV வணக்கம். வாழ்க வளமுடன்.